காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில நாம் காஞ்சி மகா சுவாமிகள் வாயிலாக பல மகான்களை நாம் சிந்திக்க இருக்கிறோம். பொதுவாக பாரத தேசம் என்று சொன்னாலே முதலில் இந்த தேசத்தை தொட்டு நினைவுக்கு வருவது என்பது நம்முடைய ஆன்மீகம்தான். ஆன்மீகம் என்கின்ற மாத்திரத்திலேயே அந்த ஆன்மீகத்தை வழிநடத்துகின்ற மகான்களும் குருமார்களும், அதுபோக புராணங்களிலும் இதிகாசங்களிலும் காணப்படுகின்ற முனிவர்கள், ரிஷிகள், இவர்களெல்லாம் தான் நம்முடைய நினைவில் முதலில் வருவார்கள். பாரத தேசத்திற்கு இருக்கக்கூடிய ஒரு தனிப்பெரும் சிறப்பே இந்த மண்ணினுடைய நிகரில்லாத ஆன்மீகம். இந்த பூலோக உருண்டையிலே எத்தனையோ கண்டங்கள், எவ்வளவோ நாடுகள், அங்கெல்லாம் எவ்வளவோ விஞ்ஞான வளர்ச்சிகள். மனிதன் கற்காலத்தில் தொடங்கி இன்றைய தினம் செவ்வாய் கிரகத்திற்கும் சந்திர மண்டலத்திற்குமே சென்றுவிடக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய விஞ்ஞான வளர்ச்சியை நாம் இன்றைக்கு பார்க்கிறோம். ஆனால் இதனாலெல்லாம் ஒரு மனிதனுக்கு மன நிறைவு, திருப்தி, சந்தோஷம் இவைகளெல்லாம் கிடைத்து விட்டதா அப்படின்னு சொன்னாக்கா அதுதான் இல்லை. விஞ்ஞானம் உடம்புக்கு நிறைய சௌகரியங்களை செய்து தந்திருக்கிறது. விஞ்ஞானிகள் என்ன செய்திருக்கிறார்கள்? ஏராளமான புது புது கருவிகளை கண்டறிந்து அதை பயன்பாட்டிற்கு கொண்டு வந்து மனிதனுடைய உழைப்பு அதை எவ்வளவு சுருக்க முடியுமோ அவ்வளவு சுருக்கி இருக்கிறார்கள். ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வரை ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர் அவர் எங்கு வெளியே சென்று விட்டு வருவதாக இருந்தாலும் சரி, அல்லது அந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி, அந்த வீட்டில் வளருகின்ற இளம் சிறார்கள், இப்படி நீங்கள் யாரை எடுத்துக்கொண்டாலும் அவர்கள் நிறைய நடந்தார்கள். நடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. ஒரு ஆண் என்று சொன்னால் வாகனங்கள் கிடையாது. இன்றைக்கு இருப்பதை போல வாகன பெருக்கம் அன்றைக்கு கிடையாது. பெரிய அளவிலே சரக்குகளை ஏற்றி கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் மாட்டு வண்டி மட்டும்தான்.
மற்றபடி அரசர்கள் தங்களுக்கென்று குதிரைகள் பூட்டிய கோச்சு வண்டிகளை வைத்துக் கொண்டிருந்தார்கள், ரதங்களை வைத்துக் கொண்டிருந்தார்கள். தனிப்பட்ட மனிதன் தன்னுடைய பயணத்திற்கு குதிரைகளை பயன்படுத்தினான், அதன் மேல் ஏறி சவாரி செய்தான். ஆனால் எல்லோருக்கும் குதிரையை பராமரித்து குதிரை சவாரி செய்வது என்பது சாத்தியமல்ல. அதனாலே ஆடுகளையும் மாடுகளையும் நம்பி விவசாயம் செய்கின்றவர்களிலே இருந்து ஊர்களிலே வசிக்கின்றவர்கள் வரை எங்காவது செல்ல வேண்டும் என்று சொன்னால் கால்கள்தான். பத்து மைல் இருபது மைல் என்பதெல்லாம் ஒரு பெரிய தூரமாகவே இல்லை. அந்த அளவிற்கு சாதாரணமாக நடந்து போய் வந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அப்படியே தலைகீழாக வாழ்க்கை மாறிவிட்டது. நம்முடைய தெருவிலே இருக்கக்கூடிய ஒரு பெட்டி கடைக்கு செல்லுவதற்கு கூட நாம் இன்றைக்கு ஒரு டூ வீலரை பயன்படுத்தித்தான் செல்லுகிறோம். கால்கள் என்பது நம் வீட்டிற்குள் நடமாடி திரிவதற்காக மட்டுமே என்கின்ற அளவிற்கு சுருங்கிவிட்டது. மருத்துவரிடம் போனால் அவர் தன்னுடைய மருந்து சீட்டு இருக்கிறதே, அதிலே மாத்திரை மருந்துகளை குறிப்பிட்டு எழுதும் போது நடைப்பயணத்தை பற்றியும் எழுதுகிறார். வாக் என்று ஒரு வார்த்தை போடுகிறார். ஒருத்தர் வேடிக்கையாக கேட்டார், ஒரு பிரிஸ்கிரிப்ஷன்ல வெறும் வாக் அப்படின்னு மட்டும் போட்டு கையில் கொடுத்துட்டார், வாக்கிங் அப்படின்னு போட்டு கொடுத்துட்டார். டாக்டர், இந்த பேர்ல ஏதாவது மருந்து வந்திருக்கா, எனக்கு கேள்விப்பட்டதில்லையே என்று சொல்லும் பொழுது, நடக்க சொல்லி தந்து சொல்லி இருக்கிறேன், உங்களுக்கு வேறு எந்த மாத்திரை மருந்தும் தேவையில்லை, நீங்கள் ஒரு நாளைக்கு குறைந்தது மூன்று கிலோமீட்டர்களாவது நடக்க வேண்டும். நடக்காததனுடைய விளைவுதான் உங்களுடைய உடல் உபாதைகளுக்கும் ஒட்டுமொத்த காரணம். நீங்கள் நடந்து உடல் உறுப்புகளுக்குள்ள ரத்தம் நல்ல விதமாக பாய்ந்து எல்லா விதமான ஜீரண மண்டலம் அது செயல்பட தொடங்கி சுரப்பிகள் சரியாக சுரந்து விட்டாலே எந்த வியாதியும் கிடையாது என்று டாக்டர் வந்து ஒரு விளக்கம் கொடுக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு நடை சுருங்கிவிட்ட ஒரு காலகட்டம். இதை எதற்கு சொல்லுகிறேன் என்று சொன்னால், விஞ்ஞானம் தான் அளித்த கொடைகளின் மூலமாக நம்மை மழுங்கடிக்க செய்து, நம்மை நோயாளியாக்கி, நம்மை குதிர் போல் குண்டு உடம்புக்காரனாக ஆக்கி, அது எல்லா வகையிலும் சௌகரியம் என்கின்ற பெயரிலே நமக்கே தெரியாமல் ஒரு பெரிய அசௌகரியத்தை தான் தந்திருக்கிறது. ஆனால் அன்று அப்படி அல்ல. அன்று இந்த வசதிகள் இல்லாத காரணத்தினால் நன்றாக நடந்தார்கள். வீட்டு பெண்கள் கிணற்றில் தண்ணீர் இறைத்தார்கள். தங்கள் கையாலே பத்து பாத்திரங்களை தேய்த்தார்கள். அடுப்பு மூட்டி எரித்து சமையல் செய்தார்கள், விறகடுப்பு. அப்பொழுது அடுப்பு அவிந்து போகும் நிலையில் ஒரு குழல் போல் ஒன்றை வைத்துக்கொண்டு ஊதி அந்த நெருப்பை பெருகச் செய்ய வேண்டும். அது ஒரு வகை மூச்சு பயிற்சியாக இருந்தது.
குளத்தங்கரைக்கும் ஆற்றங்கரைக்கும் சென்று குடத்திலே தண்ணீர் எடுத்து இடுப்பிலே வைத்து கொண்டு நடந்து வந்தார்கள். இப்படி அவர்கள் பயிற்சி மயமாக இருந்தார்கள். காலை எழுந்தவுடன் வாசலிலே கோலம் போடுவதிலே இருந்து சமையல் செய்வது வரை, துணி துவைப்பது வரை, பத்து பாத்திரம் தேய்ப்பது வரை பெண்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கு பின்னேயும் ஒரு பயிற்சி இருந்தது. அதனால நம் பாட்டிமார்கள், கொள்ளுப்பாட்டன் பாட்டிமார்கள், தாத்தாமார்கள் இவர்களெல்லாம் சர்வசாதாரணமாக பத்து பிள்ளைகள், பன்னிரெண்டு பிள்ளைகள் என்று வீட்டிற்கு வாரிசுகளுக்கு பஞ்சமில்லாத நிலை இருந்தது. கருவற்று போதல் அப்படிங்கிறது வந்து மிக அபூர்வம். ஆயிரம் பேரில் ஒருத்தருக்கு தான் குழந்தை இல்லாமல் போகும். அவர்கள் கூட தத்தெடுத்து கொண்டு அந்த குறைபாட்டை நீக்கி கொண்டு விடுவார்கள். இன்றைக்கு அப்படியே இப்பொழுது வந்து பார்த்தால் வீட்டிற்கு ஒரு குழந்தை, இரண்டுக்கு கூட யோசிக்கிற ஒரு நிலைமை. காரணம் பொருளாதார அழுத்தம். ஆனால் இந்த இரண்டு குழந்தைக்கும் ஒரு குழந்தைக்குமே சிரமப்படுகின்றவர்கள் TV இல்லாமல் இல்லை, ஃப்ரிட்ஜ் இல்லாமல் இல்லை, மோட்டார் வாகனம் இல்லாமல் இல்லை, இப்படி எல்லா விதமான வசதிகளோடும் இருந்து கொண்டு குழந்தை வளர்ப்புக்குத்தான் காசில்லை என்பது போல நாம் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். விஞ்ஞானம் எந்த அளவிற்கு நம்மை செயலற்றவனாக ஆக்கியது, ஆக்கி கொண்டிருக்கிறது. இந்த கருத்தை நான் சொல்லும் பொழுது, விமானம் இல்லை என்றால் இன்னொரு ஊருக்கு பறந்து செல்ல முடியுமா? ரயில் கண்டுபிடிக்கப்படவில்லை என்று சொன்னால் ஒரு ஊரிலே இருந்து இன்னொரு ஊருக்கு வேகமாக சென்று சேர முடியுமா? பஸ்ஸும் காரும் எவ்வளவு சௌகரியம் தெரியுமா என்று இதனுடைய அடுத்த பக்கம், அதனுடைய நன்மையான பக்கங்களை பற்றி நிறைய சொல்லுவார்கள். மறுப்பதற்கே இல்லை. ஒரு வீட்டிலே ஜன்னல் இருக்கிறது என்று சொன்னால் அதை வைத்ததனுடைய நோக்கமே காற்று வர வேண்டும், வெளிச்சம் வர வேண்டும் என்பதற்காகத்தான். ஆனால் காற்றும் வெளிச்சமும் வருவதோடு சேர்ந்து அந்த வீட்டிற்குள்ளே கொசுக்களும் ஏனைய பூச்சிகளும் உள்ளே வருகிறது எனும் பொழுது அதுதான் அதிகமாக இருக்கிறது காற்று வெளிச்சத்தை விட எனும் பொழுது, அப்பொழுது நாம் இதை நினைத்து வருத்தம் தானே பட வேண்டும். ஆகையினால விஞ்ஞானம் நிறைய சௌகரியங்களை செய்து தந்திருக்கிறது, இல்லை என்று மறுப்பதற்கில்லை. ஆனால் அசௌகரியங்களில் தான் நாம் இன்றைக்கு அகப்பட்டு கொண்டிருக்கிறோம். இதனால் நாம் இழந்தது எது என்று சொன்னால் உடல் நலம், மனநலம் இரண்டுமே. ஆனால் அன்று இந்த உடல் நலம், மனநலம் இவைகள் எல்லாம் சீராக இருந்தது. காரணம் அன்றைய வாழ்க்கை முறை, குறிப்பாக இந்த மண், இந்த மண்ணில் வாழ்ந்த மகான்கள். அப்படிப்பட்ட அந்த மகான்களை பெரியவர், அவரும் ஒரு பெரிய மகான், அவர் தான் அறிந்த பல மகான்களை நமக்கு அறிமுகம் செய்கிறார். அந்த வகையில முதல்ல அவர் வந்து வேதாந்த தேசிகன் அவரை பற்றி தொடங்குகிறார். இந்த வரிசை இருக்கிறது, இதை நான் அப்படியே தொடர போறேன். வேதாந்த தேசிகனில் தொடங்கி அதற்கப்புறம் வித்யாரண்யர்கிட்ட வந்து, அதற்கு பிறகு ஸ்ரீதர ஐயர்வாள், அதற்கு பிறகு தியாகையர், அதற்கு பிறகு சேஷாத்ரி சுவாமிகள், அதற்கு பிறகு பகவான் ரமணர், அதற்கு பிறகு சத்யசாய் பாபா, அதற்கு பிறகு சிவானந்தர் என்று ஒரு பெரிய வரிசை.
இந்த வரிசையை அவர் சுட்டி காட்டுகிறார். இவர்களை பற்றியெல்லாம் தன்னுடைய வாழ்நாளிலே அங்கங்கே போகின்ற இடங்களிலே பிரவச்சனங்களிலே அவர் அவர்களை பேசி வியந்து தன் கோணத்திலே அவர்களை நமக்கு அவர் அறிமுகம் செய்திருக்கிறார். அந்த வகையில முதல்ல நான் இன்றைக்கு வித்யாரண்யர் அவர்கிட்ட இருந்தும் வேதாந்த தேசிகரிடமிருந்தும் நான் தொடங்குகிறேன். இவர்கள் எப்படிப்பட்டவர்கள், இந்த மகான்கள் மூலமாக நமக்கு தெரிய வருவது எது, இவர்களை வைத்து நாம் புரிந்து கொண்டது எதை, பெரியவர் இவர்களை வைத்து நமக்கு சொல்ல வருவது எதை அப்படிங்கிறத நாம் தொடர்ந்து சிந்திப்போம். நாளை வித்யாரண்யரில் தொடங்குகிறேன், காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.